இது வந்து ஒரு கால்வாய். இந்த கால்வாயின் இரு ஓரங்களில் நம்ம என்ன பண்ணோம், நிறைய பப்பாளி மரங்கள். ஒரு இந்த மாதிரி கால்வாய் கிட்டத்தட்ட இது ஒரு மூணு கிலோமீட்டர் போகுது. அப்போ இந்த கால்வாயின் இரு ஓரங்களிலும் இது போன்று பப்பாளி மரங்களை ஆயிரக்கணக்கில் வளர்க்க வேண்டும். பப்பாளி மரம், வாழை வளர்க்கலாம். இந்த மாதிரி பழங்களை தருகிற மரங்களை வளர்க்கும்போது நமக்கு எவ்வளோ உணவு உற்பத்தி ஆகும் பாருங்கள். இந்த இந்த கால்வாயோட நீளம் கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்குது. அப்போ இதன் இரு ஓரமும் நிறைய இடம் இருக்குது. அதில் நம்ம வந்து பழங்களை தருகிற பப்பாளி, அதுபோல் வந்து வேறு எது வாழை மரம் ஏதோ ஒன்று, அது பழங்களை தர வேண்டும், உணவை தர வேண்டும். அந்த மாதிரி வளர்த்துட்டோம்னா அதை வளர்ப்பதற்கு ஒருவருக்கு பொறுப்பு, ஒருவருக்கு வேலை கொடுத்து விட வேண்டும். அரசு வேலை கொடுத்து விட்டால் அவர் அந்த உணவை உற்பத்தி செய்வார் வருடந்தோறும். அப்போ எவ்வளோ உணவு உற்பத்தி ஆகும் பாருங்கள். இப்படித்தான் நம்ம அறியாமை தான் நமது வறுமைக்கு காரணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வழிகளை அறியாமல் இருப்பதால் தான் நமது வறுமைக்கு அதுதான் காரணமாக இருக்கிறது.